ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவை நாங்கள் வந்து குறைச்சி வந்து மதிப்பிட்டுட்டோம். இந்தியா மாதிரி வந்து பெரிய ஒரு ஒரு ஜாம்பவான் டீமுக்கு வந்து சரியான ஒரு ரெஸ்பெக்ட் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நான் அந்த மாதிரி வந்து பேசிட்டேன். ஸோ அதனால் வந்து நான் ரோஹித் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஷாண்டோ வந்து பேசியிருக்காரு. இப்போ இதற்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா, பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் ஜெயிச்சுட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆட்டம் வந்து ஓவராக இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஜெயிக்கிற மாதிரி சூழல் இருந்தால் கூட அவங்களுடைய ஆட்டம் வந்து ஓவராக வந்திருக்கும். இப்போ இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி வந்து ஷாண்டோ வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியா தான் வந்து எங்களுடைய பரம எதிரி, இந்தியா வந்து தோற்கடிச்சாதான் உலகளவில் வந்து ரசிகர்கள் எங்களை வந்து கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு கிரிக்கெட் ரீதியாக வந்து எதிரின்னு பார்க்குறப்ப பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள் இருந்தால் கூட இந்தியாவை தோற்கடிக்க தான் நாங்கள் வந்து விரும்புவோம். எங் இந்தியா தான் எங்களுடைய முதல் எதிரி. ஈஸியாக நாங்கள் வந்து இந்தியா வந்து தோற்கடிச்சிடுவோம், எங்களால் வந்து இந்தியாவை வந்து தோற்கடிக்க முடியும், இந்தியா வந்து தோற்கடிக்க முடியாத அணிலாம் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவே பார்த்தீங்கன்னா ஷாண்டோ வந்து பேசியிருப்பார். பட் வந்து பேசின பேச்சு ஒரு பக்கம், இன்னொரு புறம் வந்து அது அப்படியே வந்து நமக்கு கிரவுண்டில் வந்து எதிரொலிச்சுதா, அவங்க வந்து பேசின பேச்சுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா படு சொதப்பல் தான். ஏன்னா வந்து பங்களாதேஷ் வந்து டாஸ் ஜெயிச்சு நாங்கள் வந்து பேட்டிங் பண்ணுறோம்னு சொல்லியிருப்பாங்க. முப்பத்தி அஞ்சு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஹிரிடோய் மற்றும் ஜாக்கர் அலி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓரளவுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. இல்லைன்னா ஒரு நூறு நூற்றம்பதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டி டுவெண்ட்டி மாதிரி பங்களாதேஷ் வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருனுடைய பொறுப்பான ஆட்டத்தினால நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஓவரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு ரன் அடித்து பங்களாதேஷ் வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. நம்ம இந்தியா சைட்லேருந்து பார்க்குறப்ப ஷம்மி வந்து அஞ்சு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. ஜென்ரலாகவே வந்து ஷம்மி வந்து வேர்ல்டு கப்பு, champions trophy இந்த மாதிரி வந்து பெரிய தொடர்களில் ஒரு ஐசிசி நடத்தக்கூடிய பெரிய டோர்னமெண்ட்டெல்லாம் வந்து சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து போயிடுவார். ஸோ வந்து இவ்வளோ நாளாக ஃபார்ம் அவுட்டில் இருந்த ஷமி ஓரளவுக்கு இப்போ வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. என்ன ரன்களை கொஞ்சம் வாரி வழங்குறாரு. ஐம்பத்தி மூணு ரன்னை வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. இத்தனைக்கும் வந்து ஹர்ஷித் ராணா கூட எக்கானமி நாலு தான் வச்சிருக்காரு. பட் ஷமி வந்து அஞ்சு புள்ளி முப்பது வச்சிருக்காரு எக்கானமி. அப்போ அந்த ரன் ரேட்டை மட்டும் வந்து ஷமி வந்து கொஞ்சம் வந்து குறைக்கணும். இன்னொரு புறம் வந்து யங் பிளேயரான ஹர்ஷித் ராணாவும் மூணு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து களமிறங்கினாங்க. இந்தியா அப்படியே களமிறங்கினோன்னு அடித்து நவுத்தி காலி பண்ணி பெரிய வெற்றியை கொடுத்தாங்கலாம் வந்து சொல்ல முடியாது. இந்த கேமில் வந்து இந்தியா என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா ஈஸியாக வந்து ரன் ரேட்டை உயர்த்துவதற்கு வந்து இந்த கேமை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ நியூசிலாந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து பாகிஸ்தானை வந்து ஓரளவுக்கு வந்து மார்ஜினில் ஒரு அறுபது ரன்கள் மார்ஜினில் வந்து ஜெயிச்சதுனால பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் பாயிண்ட் டூவில் இருக்காங்க net run rate. But India பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபோரில் தான் வந்திருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா பொறுமையாக ஆடினது தான். கில்லு, கேஎல் ராகுல்லாம் வந்து ஏதோ தடுப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. வந்தோமா அடித்து நவுத்தனமா ஒரு அஞ்சாறு ஓவருக்கு முன்னாடி ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஒரு ரன் ரேட் நல்லா வந்திருக்கும். பட் அதை வந்து அவங்க வந்து பண்ணலை. பட் எப்படி இருந்தாலும் நாற்பத்தாறு புள்ளி மூணு ஓவர்லேயே மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியா வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ மேட்ச்லாம் முடிஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கேப்டன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியா வந்து நாங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட்டுட்டோம். இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து ஒருத்தரை ரெண்டு பேரை நம்பி இப்போதைக்கு வந்து டீம் வந்து கிடையாது. டீமில் இருக்க எல்லாருமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. யங் பிளேயர்ஸ் கூட வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பவுலிங்கும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எங்களால் வந்து அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணவே முடியலை. எங்கள் டீமில் ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் மட்டும் பில்ட் ஆகலை அப்படின்னா இன்னும் படு மோசமாக நாங்கள் வந்து சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்திருப்போம், மோசமாக வந்து தோற்றுருப்போம். அப்போ வந்து ஒரு சாம்பியன் டீம் அப்படிங்கிறப்ப இதுதான், எல்லாருமே கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. நாங்களும் கிரிக்கெட் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். இந்தியா கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து போவோம். ஸோ ரோஹித் கிட்டே இந்தியா கிட்டே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் ஓரளவுக்கு வந்து கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்களை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஷாண்டோ வந்து பேசியிருக்காரு. நன்றி.